என்னடி முழிக்க, மூஞ்ச திருப்பிடுவேன். மரியாதையா அங்க இருந்து கிளம்பு பாத்துக்க. இல்லன்னு வச்சுக்க, வாரியல் கிடக்கு வாரியல், அதை எடுத்து தெரு தெருவா உட சாத்தி உங்க ஊருக்கே ஓட விட்டுறோம் டி. சிரிச்சுக்கிட்டே பேசுதேன்னு நினைக்காத. கோவமா என் முகம் மாறதுக்குள்ள அங்க இருந்து ஓடிரு பாத்துக்க. வந்துட்டா பேசுறதுக்கு. ஏம்மா, பெத்த பிள்ளைகிட்ட நீ இப்படி எல்லாம் பேசுது நியாயமே இல்லம்மா, நியாயமே இல்ல. நீ இப்படி ஆடிக்கிட்டே பேசுறது கூட தான் நியாயமே இல்ல. கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். என்னது கிளம்பு கிளம்பு காத்து வரட்டுமா? ஆமாடி, வீட்டுக்கு வரப்பட்ட காத்தெல்லாம் இப்படி வாசல்ல அடைச்சு நின்னுகிட்டு மறைச்சுக்கிட்டு நிக்கல, அதுக்குதான் சொல்லுவேன். கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். ஏம்மா, உன் செல்ல மவளை பார்த்து இப்படி எல்லாம் பேசாதம்மா. அப்படியா? பொண்ணு தாயி, பார்வதி வீட்டுல நிறைய பழைய கட்ட வாரியல், தேஞ்ச வாரியல் நிறைய கிடக்குல, அதுல ரெண்டு எடுத்துட்டு வா பாப்போம். பரிமளா, தங்கள் உத்தரவு, இதை எடுத்துக்கொண்டு வருகிறேன். அட என்ன பொண்ணு தாயி, அவதான் கேக்கான்னா நீயும் பழைய வாரியலை எடுத்துட்டு வாரேன்ட்டு போற. அட சும்மா இரு பார்வதி, பரிமளம் சொல்லுது எல்லாம் கரெக்டா தான் இருக்கும். உங்க வீட்ல பழைய தேஞ்ச கட்டவாரியல் எல்லாம் கக்கூசுக்கு பின்னாடி தானே கிடக்கு. என்னம்மா நீ, நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா பொண்ணு தாய் பாட்டிக்கிட்ட பழைய தேஞ்ச கட்ட வாரியல ரெண்டு எடுத்துட்டு வான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆமாட்டி, ஒரு வாரியல தான் எடுத்துட்டு வான்னு சொல்லலாம்னு இருந்தேன். ஏன்னா அப்புறம் உன்னை அடி அடின்னு அடிச்சு வெளுக்கிறதுல பிஞ்சு போயிரும் பத்தியா, அதனால தான் ரெண்டு வாரியல எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். ஏம்மா, இதெல்லாம் நியாயமே இல்லம்மா, நியாயமே இல்ல. மீனு செல்லம், உனக்கு பழைய கட்ட வாரியலா? ஆடிய ஆட்டம் என்ன, இப்பொழுதும் ஆடிக்கிட்டு இருக்க ஆட்டம் என்ன? இங்க பாருடி, இப்படி நின்னு ஆட்டம் போட்டுக்கிட்டு கண்ணீரை வடிச்ச மாதிரி நடிச்சுக்கிட்டு நிக்காத, சரியா? பொண்ணு தாயி பழைய கட்ட வாரியல எடுத்துட்டு வர்றதுக்குள்ள இங்க இருந்து ஓடிரு. ஏத்தாடி, நியாயத்தை கேட்க வந்தா எங்க அம்மையே அநியாயமால பேசிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் அடுக்குமா? அடுக்கி வச்சிருக்கேன், எங்க வீட்லயும் பழைய கட்ட வாரியல அடுக்கி வச்சிருக்கேன். எனக்கு நியாயம் வேணும், நியாயம் வேணும். என்ன ஒரு ஓட்டமா ஓடுதா, அப்படியே ஓடி நேரா உன் மாமியார் வீட்டுக்கே போயிரு. இவள நம்ப முடியாது, நாமளும் பின்னாடியே போவோம். அடுக்கி வச்சிருக்கேன், அடுக்கி வச்சிருக்கேன், பழைய கட்ட வாரியல் எங்க வீட்டுல அடுக்கி வச்சிருக்கேன். பொண்ணு தாயி, என் மவ ஓடியே போயிட்டா. உன் மவளை ஒன்னால மட்டும்தாம்மா சமாளிக்க முடியும். என்ன செய்ய? அது சரி பரிமளம், உன் மவளை அப்படி ஏசுத, வாரியலால அடிப்பேன்னு சொல்லுத, எங்க இருந்து ஓடிருன்னு துரத்துத, ஆனா சிரிச்சுக்கிட்டே கோவப்படாம பேசுதியே. ஆமா, கோவப்பட்டு பேசி டென்ஷன் ஆகி எனக்கு சீக்கிரம் வயசாகுதுக்கா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் நீ நூறு வயசு வரைக்கும் வாழணும்னு நாங்க ரெண்டு பேரும் வாழ்க வாழ்கன்னு வாழ்த்தணும். அப்படிதானே பொண்ணு தாயி? ஆமா, சொன்ன சொல்ல காப்பாத்துற எங்க பார்வதி. வாழ்க வாழ்க. அப்படிதானே சொன்னோம்? ஆமாம்மா, ரெண்டு பேரும் அப்படிதானே சொன்னீங்க. அப்ப நீ நூறு வயசு வரைக்கும் வாழுவ. நாங்க மட்டும் என்ன இடையிலே போறதுக்கா? நானும் நூறு வயசு வரைக்கும் வாழாண்டமா. எனக்கு என் பேரன் இருக்கா, என் பேரன் நல்லபடியா வளர்ந்து நல்லபடியா படிச்சு பெரிய ஆளாகணும், அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அவனுக்கு பிள்ளைல பிறக்கணும், நான் கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தியெல்லாம் பார்க்காண்டமா. என்ன பார்வதி சிரிக்க? அதான உண்மை, அதையெல்லாம் நான் பார்க்காண்டமா. அதுக்குதான் கோவமே படக்கூடாதுன்னு மனசுல நினைச்சு வச்சிருக்கேன். இப்ப நம்ம கோவப்பட்டு என்ன தேவை போகுது? என் மவ திருந்திருவாளா, இல்லைன்னா என் பேச்சுதான் கேப்பாளா? எதுவுமே நடக்காது. அப்புறம் என்னத்துக்கு நான் வீணா கோவப்பட்டு என் உடம்ப கெடுத்துக்கிடணும்? சரிதான் பரிமளா, நீ சொல்லது எல்லாம் சரிதான். ஆக மொத்தத்துல நாம மூணு பேரும் நூறு வயசு வரைக்கும் வாழ போறோம். ஆமா, எந்த சண்டை சச்சரவும் இல்லாம எந்த பிரச்சனையிலையும் தலையிடாம சந்தோஷமா நூறு வயசு வரைக்கும் இருக்க போறோம். பார்வதி நமக்கு மணக்க மணக்க ருசியா செஞ்சு தருவா. நல்லா சாப்பிட்டு நூறு வயசு வரைக்கும் இருக்க போறோம். சரிதானே பார்வதி? எம்மாடி, நீங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாலும் சரிதாம்மா. அது சரி பார்வதி, அப்ப நாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புதோம். என்ன நேராவது இல்ல? ஆமா பார்வதி, கருக்கலாக போதில்ல, நாங்களும் வீட்டுக்கு கிளம்புதோம். ஏன் என்ன கால்ல சுடு தண்ணியா ஊத்துற மாதிரி கிளம்புதே கிளம்புதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே? எம்மாடி, இனி உங்க வீட்டுல திங்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு வயித்துல இடம் இல்லம்மா. நாங்க போய் நல்லா ஆசுவாசமா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுத்து நாளைக்கு காலையில வரோம். என்ன நீங்க ரெண்டு பேரும் காலையில வாங்க, நான் வராண்டாம்னு சொல்லல, ஆனா ஒரு நிமிஷம் இருங்க. என்ன பார்வதி, எங்க ரெண்டு பேருக்கும் திஷ்டி சுத்தி போட போறியா? திஷ்டி தானே சுத்தி போட்டுட்டா போச்சு. ஆனா நான் அதை சொல்லல, மரகதத்துக்கும் சின்ன பொண்ணுக்கும் நான் வைக்க மீன் கறினா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் கொஞ்சம் கொண்டுட்டு வாரேன். அவ ரெண்டு பேருக்கும் போய் கொடுத்துருங்களா. அட வேண்டாம் பார்வதி, இப்ப ராத்திரி ஆயிட்டுல, மீதி இருக்க குழம்ப நீயும் உன் பேத்தி வச்சு சாப்பிடுங்க. நாளைக்கு நாங்க எப்படியும் மீன் வாங்கி கறி வைக்க தானே போறோம். அது நீங்க எப்பவும் மீன் கறியா வைங்கம்மா, நான் வச்ச குழம்பு அவ ரெண்டு பேருக்கும் நல்லா பிடிக்கும்ல. என்ன பரிமளா, நம்ம பார்வதி எவ்வளவு பாசமா சொல்லுதா, அத நீ கேட்காண்டமா. நீ போ பார்வதி, நீ போய் குழம்பெல்லாம் எடுத்துட்டு வா. சரி பொண்ணு தாயி, இங்க பாரு, குழம்பு எடுத்துட்டு வர்றதெல்லாம் இருக்கட்டும். நாளைக்கு காலையில உன் பேத்திய சீக்கிரமா எழுப்பி விட்டுரு. என்ன, அவ குளிச்சு கிழிச்சு சீக்கிரமா ரெடி ஆகணும்ல. சரி பரிமளா. என்ன சிரிச்சுக்கிட்டே இருந்தா முகத்தை உம்முன்னு வச்சிருக்க? அது என் பேத்திய நினைச்சுதான். அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத, காலையில ஏழு மணிக்கு chinna ponnu மரகதமும் வந்துருவா. என்ன, அவ ரெண்டு பேரும் உன் பேத்தி கிட்ட பேசி எடுத்து எல்லாம் சரி பண்ணிருவாவோ. சரி பரிமளா. ஏமா இவ்வளவு சமாதானம் சொல்லிருக்கோம்ல, இப்பயாவது சரியா? நூறு வயசு வரைக்கும் அதனால கோபமும் படக்கூடாது, கவலையும் படக்கூடாது. நல்லா சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருக்கணும். என்ன பார்வதி? நீங்க ரெண்டு பேரும் எனக்கு துணையா இருக்கும்போது நான் என்னத்துக்கு கவலைப்படணும்? அப்படி சொல்லு. சரி சரி, சிரிச்சுக்கிட்டே நிக்காத, சீக்கிரமா போய் பொரிச்ச மீனும் மீன் கறியும் எடுத்துட்டு வா. சரி பொண்ணு தாயி. இங்க பாரு பரிமளம், நாளைக்கு காலையில நம்ம மருமகளுக்கு எப்படியும் காலையில இங்க ஏழு மணிக்கு வந்துருவாவோ. நம்ம ஒரு சாப்பிட்டு விட்டு எடுத்துக்கிட்டு ஒரு எட்டு எட்டரை மணி போல வருவோமா? ஆ சரி பொண்ணு தாயி, ஒரு எட்டு மணிக்கெல்லாம் வந்துடலாம். அப்பதானே பார்வதியும் கொஞ்சம் தைரியமா இருப்பா. ஆ சரி பரிமளம். கமலா அப்படிதானே சொன்னா காலையில நல்ல நேரம் ஒன்பதரை மணில இருந்து பத்தரை மணி வரைக்கும் இருக்குன்னு? ஆமா, காலையில ஒன்பதரை மணில இருந்து பத்தரை மணி வரைக்கும் தான். நம்ம ஒரு எட்டு மணிக்கே வந்தோம்னா கொஞ்சம் பார்வதிக்கு உறுதுணையா இருக்கும்ல. சரி சரி, அப்ப நம்ம காலையில எட்டு மணிக்கே வந்துருவோம். சொந்த வீட்டுல பாலை காய்ச்சிட்டு இப்படி நடுத்தெருல வந்து உட்காருவேன்னு நான் கனவுல கூட நினைக்கல. அதெல்லாம் உன் தலைவிதி. எங்க அம்மா இப்படி மாறுவாவோன்னு நான் கனவுல கூட நினைக்கல. சரி, பெத்த பிள்ளை வீட்டு பால் காய்ச்சிக்கு போயிட்டு நிம்மதியா ஒரு வாய் சோறு கூட திங்க முடியலையேன்னு கவலையோட இருப்பாவோன்னு பார்த்தா இங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சந்தோஷமா கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்காவோ. கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, குலுங்கிட குலுங்கிட கும்மி அடி. என் மைனிகாரிய பத்தி ஒரு வார்த்தை எடுத்த உடனே எங்க அம்மாவுக்கு என்ன கோபம் வருது. ஆமா பின்ன, என் மைனிகாரி என்னதான் சொக்குப்படிய போட்டு எங்க அம்மாவை மயக்கி வச்சிருக்காவளோ தெரியலையே. கோபமா இருந்துதான் பேசுதாவோ, ஆனா வெளியே சிரிச்சுக்கிட்டே இல்ல பேசுதா எங்க அம்மா. இப்படி எல்லாம் நடிக்க சொல்லி கொடுத்தது என் மைனிகாரி தானே. நீ எந்த சொக்கு பொடிய போட்டு உங்க மாமியார மயக்குனியோ அதே சொக்கு பொடியதான் chinna ponnu உங்க அம்மாவுக்கு போட்டிருக்கா. இந்த ராத்திரி நேரத்துல என் அம்மாவ எங்க போவான்னு எங்க அம்மைக்கு கொஞ்சமாவது வருத்தம் இருந்திருக்கா? ஒண்ணுமே இல்ல. இந்த தெருவை விட்டு போட்டி, இந்த ஊரை விட்டு போட்டின்னு சொன்னமே, என் அம்மாவ இப்ப எங்க இருக்கா, தின்னாளா தண்ணி குடிச்சாளான்னு எங்க அம்மைக்கு கொஞ்சமாவது கவலை இருக்கா? உங்க அம்மைக்கு உன்னை பத்தி தான் நினைக்கிறதுக்கு நேரம் இருக்கோ? என்ன செய்ய, தலைவிதி தலையெழுத்துன்னு சொல்லுவோம்ல, அது இதுதானோ? ஆமா இதுதான், இதேதான். கீதாக்கா நீங்களா? ஆமா நான் தான், நானே தான். நீங்க தான் இவ்வளவு நேரமா நான் பேசிக்கிட்டு இருந்ததுக்கு பின்னாடி நின்னு பதில் பேசிக்கிட்டு இருந்தேளா? பின்னாடி இல்ல மேனு செல்லம், உன் முன்னாடி தான் நின்னு பேசிக்கிட்டு இருந்தேன். நீதான் தலைய குனிஞ்சுக்கிட்டு சோகத்துல உட்கார்ந்து இருந்தியே. என்ன நீ நிமிர்ந்து கூட பார்க்கலையே? ஏன்னா பிள்ளைக்கு அந்த அளவுக்கு சோகம். அப்படிதானே மேனு செல்லம்? ரொம்ப பேசாதியக்கா. யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும், தெரிஞ்சுக்கிடுங்க. ஓ அப்படியா, சரி சரி. இப்ப இதுல யானை யாரு பூனை யாரு சொல்லுமா மேனு தங்கம்? இங்க பாருங்க, இந்த மேனு செல்லம் மேனு தங்கம் அப்படி எல்லாம் பேசுற பேச்செல்லாம் விட்டுருங்க. சரிம்மா சரி சரி.
ஆமா, உங்க மாமியாரு உன் மாப்பிள்ளை எல்லாரும் சேர்ந்து இங்க ஊர்ல இருந்து உங்க வீட்டுக்கு பால் காய்ச்சிக்கு வந்தோம்ல, எங்க எல்லார்கிட்டையும் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்க சொன்னாவலாமே. அது அது வந்து என்ன வந்து போயின்னு சொல்லிட்டு கிடக்க. ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நீ சொன்னாதான் எங்களுக்கு விஷயம் தெரியுமா? ஏற்கனவே தகவல் ஊர் பூரா வந்தாச்சு. என்ன சொல்லுதிய? ஊர் பூரா தகவல் வந்தாச்சா? ஆமா. மேனகா, என் கால் இங்க இருக்கு பாரு, கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு. வீடியோ தானே எடுக்கணும், அதெல்லாம் வீடியோ எடுத்துக்கிடலாம். முதல்ல கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு. உங்களுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா உங்க கால்ல விழுந்து என்ன மன்னிப்பு கேட்க சொல்லுவிய? இத நான் சொல்லலையே மேனகா, உன் மாப்பிள்ளை உனக்கு கொடுத்த ப்ராஜெக்ட் தானே இது. இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்க முடிச்சா தானே உங்க வீட்டுக்கு போக முடியும். போக முடியும் இல்ல, உங்க வீட்டு வாசல்ல காலடி எடுத்து வைக்க முடியும் உன்னால. இங்க பாருங்கக்கா, எங்க வீட்டு விஷயம் எங்க வீட்டு பிரச்சனை எல்லாம் எங்களுக்கு தெரியும். இதுல நீங்க தலையிட வேண்டிய அவசியமே இல்ல. என்னமோ திருந்துட்டேன், அடுத்தவங்க வீட்டு விஷயத்துல மூக்க நுழைக்க மாட்டேன், யார் வீட்டு பிரச்சனையும் யார்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னியல. இப்ப எங்க வீட்டு விஷயத்துல நீங்க என்னத்துக்கு தலையிடுதிய? ஓ அப்படியா, சரிம்மா சரி சரி. நான் யார் வீட்டு விஷயத்திலையும் தலையிடல, குறிப்பா உன் வீட்டு விஷயத்திலையும் உன் பிரச்சனையிலையும் நான் தலையிடவே மாட்டேன். கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்காத, வீடியோ எடுக்கணும்ல, வீடியோ பாக்க நானும் அத பாக்கனே. இப்படியே நின்னு ஆடிக்கிட்டே நில்லு, சரியா? என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. ஓ அப்படியாமா, சரி சரி சரிம்மா மேனகா, நான் வரட்டா? திமிரு பிடிச்சவ இவ திருந்த மாட்டா, திருந்தின என்ன சோதிச்சுல பாக்கா சோதிச்சு. எனக்கு என்ன, நீ எப்படியாச்சும் போ, தெருவை விட்டு போயிட்டியா இல்லைன்னா ஊரை விட்டு ஓடி போயிட்டியான்னு உன்னை பார்க்க வந்தேன். நல்ல மனுஷியா திருந்தினதுக்கு அப்புறம் தான் என் முகம் பளிச்சுன்னு அழகா இருக்கு. திமிரு பிடிச்ச நாலு முடி என்ன எகத்தாளமா பேசிட்டு போகுது. இவளும் இவன் மாமியாரும் சண்டை போடாததையே நானும் இப்ப எங்க மாமியாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். யார் வீட்டுலதான் பிரச்சனை இல்ல, யார் வீட்டுலதான் சண்டை வரல. என்னமோ நான் மட்டும்தான் பொல்லாதவ மாதிரியும் நான் மட்டும்தான் மாமியார்ட்டையும் மாப்பிள்ளைகிட்டையும் சண்டை போடாத மாதிரி இல்ல பேசிட்டு போற. இவ்வளவு நாளும் இருந்த கெதி எல்லாம் எனக்கு தெரியாமலா இருக்கு நாலு முடி. இப்ப புதுசா என்னமோ நான் திருந்திட்டேன் நான் திருந்திட்டேன்னு ஊரை ஏமாத்திட்டு தெரியா. உன் சாயமும் ஒரு நாள் வெளுக்கதானே போகுது. அன்னைக்கு ஊருக்காரங்க கிட்ட தெருக்காரங்க கிட்ட எல்லாம் எப்படி அடியும் மிதியும் வாங்க போறேன்னு நானும் பொறுத்திருந்து பார்க்க தானே போறேன். வந்துட்டா அப்படியே நல்ல மாதிரி பேசுறதுக்கு. ஐயோ, இவகிட்ட பேசிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியலையே. மணி இப்ப எப்படி ஒரு எட்டு எட்டரை மணி இருக்குமா? இருக்கும் இருக்கும். வயித்துல குடு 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 குடுன்னு கூப்பாடு போடுது, வயிறு வேற பசிக்க. இப்ப நாம என்ன செய்ய? எங்க அம்மையும் வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டா, என் மாப்பிள்ளையும் வீட்டு வாசல மிதிக்கப்படாதுன்னு சொல்லிட்டாரு. இப்ப நான் எங்க போவேன், என்ன சாப்பிடுவேன்?
யோசிப்போம். ச்சே, இந்நேரத்துக்கு ஒரு பழைய கஞ்சியும் பச்சை மிளகாவும் மாதிரி கிடைக்காதா? நானும் எங்க மாமியாரும் ஒத்துமையா இருக்கும் ஒத்துமையா இருக்கும்னு கொஞ்சம் ஓவரா தான் ஆட்டம் போட்டுட்டனோ. ஆமா, எல்லாரும் ஆடாத ஆட்டமா. எடி, என்னத்துக்கிட்டி ஆளுக்கு முன்னாடி போற?
நீ எதுக்கு போற?
அம்மா நித்யாக்காவை சாப்பிடறதுக்கு வாங்கன்னு கூப்பிட சொன்னாங்கல்ல, அதான் நித்யாக்கா என்ன சொன்னாங்கன்னு அம்மா கிட்ட போய் சொல்ல போறேன்.
நானும் அதுக்கு தான் போறேன். எம்மா எம்மா,
முந்திரி கொட்டை முந்திரி கொட்டை எல்லாத்துலயும் அவ தான் ஃபர்ஸ்ட் போய் சொல்லணும்னு ஒரு நினைப்பு. எம்மா
எடி, எதுக்குடி காதுல கிடந்து கணைக்க?
ஓஹோ, அப்ப நீங்க மட்டும் என்ன கனைக்காம ராகமா பாடிட்டு இருக்கிய?
எடி, அம்மா கிட்ட நான் சொல்லிக்கிடுதேன், நீ போ, போய் உன் வேலையை பாரு.
அதையே தான் நானும் சொல்லுதேன், அம்மா கிட்ட நான் சொல்லிக்கிடுதேன், நீ உன் வேலையை பாரு போ.
நான் போக மாட்டேன், நான் தான் அம்மா கிட்ட சொல்லுவேன்.
அதே மாதிரி நானும் போக மாட்டேன், நான் தான் அம்மா கிட்ட சொல்லுவேன்.
திமிரு பிடிச்சவள, எதுக்கு எடுத்தாலும் போட்டிக்கே வந்துகிட்டு இருக்காட்டி. நீ எல்லாம் ஒரு அக்காவா?
அதையே தம்பி நானும் உனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், எதுக்கு எடுத்தாலும் நீயும் என்கிட்ட போட்டிக்கு தானே நின்னுட்டு இருக்கா, நீ எல்லாம் ஒரு தங்கச்சி ஆட்டி.
ஏய் அப்பா, யாமிட்டி இப்படி கிடந்து சத்தம் போட்டு கிடக்கிய? ஏம்மா பாருமா இவள, மத்த நேரமெல்லாம் வீட்டுல சும்மா அமைதியா இருப்பிய, யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தாதாம்டி இப்படி இழகிட்டு இருக்க உங்களுக்கு. இப்படி நடு வீட்டுல கிடந்து சத்தம் போட்டுட்டு இருக்கீல, அந்த பிள்ளை உங்களை பத்தி என்னடி நினைக்கும்? என்ன பத்தி தான் என்ன நினைக்கும்? என்ன பிள்ளைய வளர்த்து வச்சிருக்க ஒண்ணு.
எம்மா, அந்த அக்காலாம் எதுவும் நினைக்க மாட்டாவாமா?
ஆமா, இவளுக்கு எல்லாம் தெரியும்ல. ஏம்மா, நித்யாக்காவை சாப்பிட கூப்பிட்டேன், அவங்களுக்கு வயிறு பசிக்கலையா, தூங்க போறேன்னு சொன்னாவம்மா. ஏடி நித்யா வயிறு பசிக்கலன்னு நான் சொன்னா, ஒரு கப்பு காப்பி கூட கொடுத்தேன், காப்பி கூட குடிக்கலையாவா?
ஆமாம்மா, அந்த அக்கா வயிறு பசிக்கல, நான் தூங்க போறேன்னு தாம்மா சொன்னாங்க.
ஏடி அதத்தானே நானும் அம்மா கிட்ட சொன்னேன்.
ம்
ஏடி எத்தனை நேரம் சொன்னாலும் ஏமிட்டி இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டைக்கு நிக்கிய? ஏம்மா நீ தானம்மா என்ன போய் இந்த அக்காவை சாப்பிட வாங்கன்னு கூப்பிட சொன்னா, இப்ப நான் போனதுக்கு அப்புறம் என் பின்னாடியே அவளும் வந்து சொல்லிட்டு நிக்காம, அந்த அக்கா அப்புறம் என்ன பத்தி என்னமா நினைப்பாவோ? ஏடி அந்த பிள்ளை அதெல்லாம் ஒண்ணும் நினைக்காது, மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கும் பத்தியா ட்ரெயின்ல ஒரே சடவா இருக்கும்ல, அதனாலதான் தூங்க போறேன்னு சொல்லிச்சா என்னவோ. சரி தூங்கட்டும், நாளை காலையில எந்திரிச்ச உடனே காப்பியை போட்டு கொடுப்போம். ஏம்மா அந்த அக்கா என்ன அழகா இருக்கவ பத்தியம்மா, அழகா போனி டெயில் எல்லாம் போட்டு சூப்பரா கண்ணாடி எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க பத்தியம்மா. அந்த கண்ணாடி சன் கிளாஸாம்மா? என்னட்டி சொல்லுத, பண்ணு கிளாஸா? ஏன் பல்ல போட்டு சிரிக்கிய?
எம்மா, அது பன்னு கிளாஸ் இல்ல, சன் கிளாஸ். வெயில் அதிகமா இருக்கும்லம்மா, அதுக்காக அந்த கண்ணாடியை போட்டுட்டு வந்திருப்பாங்க.
ஆமா, நம்ம ஊர்லயே வெயில் போட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி எடுக்கு, பின்ன மெட்ராஸ்னா சொல்லியா கேட்கணும், அங்க நல்லா வாட்டி எடுக்குமே. ஆமாம்மா, அதுக்குதாம்மா அந்த அக்கா சன் கிளாஸ் எல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. என்ன ஸ்டைலா இருக்கு பத்தியா? ஏம்மா நம்ம ஊர்லயும் அதே மாதிரி நம்ம வெயிலா இருக்கு, எனக்கும் ஒரு சன் கிளாஸ் வாங்கி தரியா? என்னதே உனக்கு ஒண்ணு வாங்கி தரணுமா?
ஏம்மா, எனக்கும் ஒரு சன் கிளாஸ் வாங்கிட்டாமா.
அதான் ஏற்கனவே சோடா புட்டி மாதிரி ஒண்ணு போட்டிருக்கியே, அப்புறம் என்னத்துக்கு சன்னு கிளாஸ்?
பாத்தியாமா இவள, நான் கண்ணாடி போட்டுருக்கேன்னு என்ன கிண்டல் பண்ணியா?
ஏய் அம்மா, உங்க ரெண்டு பேரோட ரோதனை என்னால தாங்க முடியலடி. சீக்கிரம் பள்ளிக்கூடம் காலேஜ்னு திறந்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். லீவ் விட்டாங்கன்னா நம்ம காலையில அஞ்சு மணிக்கே எந்திக்காண்டாம், சரி கொஞ்சம் நேரம் கழிச்சு எந்திக்கலாம்னு பார்த்தா இங்க லீவ் விடுறதுக்கு பேசாம காலேஜும் ஸ்கூலும் திறந்தாலே நல்லா இருக்கும் போலுக்க. வீட்டுல கிடந்துட்டு என்ன ஆகான்னு பாடா படுத்தி எடுக்கேடி. ஒரு மனுஷி வீட்டுல நிம்மதியா இருக்க முடியலாட்டி. எந்த நேரமும் சண்டை, எந்த நேரமும் போட்டி, என்னதான் பிள்ளைடோ.
ஏம்மா இப்ப நீ மட்டும் கத்திட்டு கிடக்கல, இது அந்த அக்காவுக்கு காதுல உழாதா? என்ன இந்த அக்கா இப்படி சத்தம் போடுதாங்க, பிள்ளைகளை போய் இப்படி ஏசிக்கிட்டு இருக்காங்கன்னு உன்னை பத்தி நினைக்க மாட்டாவளாமா?
எடி அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டா அந்த பிள்ளை, நீ கொஞ்சம் பேசாம இரு. எம்மா அவ கண்ணாடி போட்டிருக்கேன்னு கிண்டல் பண்ணியான்னு சொன்னோம்லாமா, அதுக்கு நீ அவளை ஏசவே இல்லையாமா?
எடி இப்ப நான் என்ன டீ செய்ய? உங்க ரெண்டு பேரையும் பெத்ததுக்கு நான் தான் செவுத்துல போய் முட்டணும். சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடந்திய, சரி பெரிய பிள்ளையா வளர்ந்ததுக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிருன்னு பார்த்தா இப்ப அதை விட மோசமாலாட்டி இருக்கியே. என்ன போட்டு என்ன பாடா படுத்தி எடுக்கியம்மா? ரெண்டு பேர்ல யாரா ஒருத்தி சித்தி வீட்டுக்கு போங்கன்னு சொன்ன கேட்டியலா? எம்மா அது நல்ல வில்லேஜ்லாமா, அங்க டிவி கூட சரியா தெரியாது, நெட்டும் கிடைக்காது. நாங்க அங்க போய் என்னமா பண்ண?
ஆமாட்டி, பொழுதன்னைக்கு டிவி போனுன்னு இல்லாம நீங்க இருக்கவே மாட்டியலா?
ஏம்மா நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வருது, நம்ம poomari டென்த் தானே எக்ஸாம் எழுதிருக்கா, அவளுக்கு ரிசல்ட் வந்துட்டலாமா? ஆமாட்டி ரிசல்ட் வந்திருக்கும்ல.
ஏம்மா இவ தான் லூசு கணக்க சொல்லுதானே, நீ அதை கேட்டுக்கிட்டு இருக்கியே.
ஏமாட்டி உனக்கு என்ன, நான் அம்மா கிட்ட ஞாபகப்படுத்திட்டேன்னு உனக்கு பொறாமையோ?
ஆமா ஆமா பொறாம, பெரிய ஆமை. பேசாம இருடி. poomari இந்த வருஷம் நைன்த் தான் முடிச்சிருக்கா, இனிமேல் தான் டென்த்.
ஏம்மா அது சப்பா உங்களோட எனக்கு ஒரே தலைவலியா தான் இருக்கு.
ஏக்கா
யாருப்பா நீ?
ஏக்கா, நித்யாங்கிறவங்க இந்த வீட்டு அட்ரஸ்க்கு ஒன்னு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, அதான் கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன்க்கா.
நித்யாவா எங்க வீட்ல தான் இருக்கா?
அப்ப இந்தாங்கக்கா வாங்கிக்கிடுங்க.
ஆ சரிப்பா.
ஏக்கா ரேட்டிங் எல்லாம் கரெக்டா போட சொல்லிருங்கக்கா.
என்னப்பா சொல்லுத? என்ன நாங்க சொல்லிக்கிறோம்.
ஆ சரிம்மா.
இடி என்ன திட்டி அந்த ஆள் ஏதோ ஒண்ணு சொன்னாரு, நீ சரி சரின்னு மண்டையாட்டுன. எம்மா அதெல்லாம் உனக்கு தெரியாதுமா.
பீஸா
என்னடி திமிரு பிடிச்சவள, விளக்கு வச்சதுக்கு அப்புறமா நடு வீட்டுல நின்னுகிட்டு கெட்ட வார்த்தை சொல்லிட்டு கிடக்கா. எம்மா அது கெட்ட வார்த்தையெல்லாம் ஒண்ணு இல்லம்மா,
அதான் அவ ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு கிடக்காள. எம்மா அது கெட்ட வார்த்தை இல்லம்மா, பீஸா.
வாய மூடுடி. எம்மா
என்னடி நான் ஏசிக்கிட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு கிடக்கிய. எம்மா அதெல்லாம் உனக்கு தெரியாதுமா, அந்த பாக்ஸ கொண்டா.
ஏடி அது நித்யாவுக்குலாட்டி, நீ எதுக்குடி கொண்டான்னு கேக்க?
அம்மா நித்யாக்கா கிட்ட குடுக்கறதுதாம்மா தானி கேக்கேன்.
இங்க பாருட்டி, நடு வீட்டுல நின்னுகிட்டு கெட்ட வார்த்தை பேசுற வேலையெல்லாம் என்னோட விட்டுரு பத்துக்க. இனி வாயை திறந்து ஏதாவது சொன்னா வாயை உடைச்சிரும் டி. எம்மா நடு வீட்டுல இல்ல, சைடு ரூம்ல இருந்து சொல்லலாமா?
ஆ சொல்லலாம், சொல்லித்தான் பாரு. உன் பல்லக்கில உருத்து உன் கையில தாரேன்.
இடி அம்மைய பத்தியா, அம்மா பேசுறத பார்த்தா எனக்கு ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது டி.
ஆமாட்டி சிரிப்பு சிரிப்பா வரும். இவ்வளவு நேரமா கடந்து போட்டி போட்டு சண்டை போட்டு கிடந்தியே, இப்ப நான் ஏதோ ஒண்ணு சொன்ன உடனே ரெண்டு பேரும் பல்ல போட்டு சிரிச்சுட்டு கிடக்கேளா.
எம்மா ஏம்மா இப்படி எல்லாம் பேசுத? இடி அஞ்சு, நித்யாக்கா வயிறு பசிக்கலன்னு சொன்னாங்கல்ல, அப்புறம் என்னத்துக்கு பீஸாவை ஆர்டர் பண்ணிருக்காங்க?
எடி என்னட்டி சொல்லிட்டு இருக்கா?
எம்மா அந்த பாக்ஸ்ல இருக்குது சாப்பிடப்பட்ட பொருளாக்கும், அதான் நித்யாக்கா வயிறு பசிக்கலன்னு சொன்னாங்களே, அப்புறம் என்னத்துக்கு இதை ஆர்டர் பண்ணிருக்காங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
எடி இந்த டப்பாக்குள்ள சாப்பிடுற பொருளாட்டி இருக்கு. ஆமாம்மா சாப்பிடுற பொருள் தான், அதுக்கு பேரு தான். நீ வாய மூடு, நீ ஒண்ணும் சொல்லாண்டா.
ஏம்மா, எனக்கு இப்பதாம்மா தெரியுது, நாளைக்கு நித்யாக்காவுக்கு இன்டர்வியூன்னு சொன்னாங்கல்ல. எப்படியோ அந்த அக்கா நல்லா படிச்சிருக்காங்க, இன்டர்வியூல பாஸ் ஆயிருவாங்க. அதனால தான் அதுக்கு முன்கூட்டியே நமக்கு ட்ரீட் வைக்க தான் இதை ஆர்டர் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கேன். என்ன மக்கா சொல்லுதா?
ஆமாம்மா, நமக்கு ட்ரீட் வைக்க தான் இந்த அக்கா ஆர்டர் பண்ணிருப்பாங்க.
சரி, என்னமோ இருந்துட்டு போட்டோம். நம்மளாம் இப்போ ஒண்ணு பிரிச்சு பார்க்காண்டா, நீங்க போய் நேரா நித்யா கிட்டே கொடுங்க.
ஆ சரிம்மா, அப்ப நாங்க நித்யாக்கா கிட்ட கொடுக்கோம், நித்யாக்கா நமக்கு எல்லாத்துக்கும் தருவாங்க.
சரி இந்தா, நீ போய் நேரா நித்யாட்ட கொண்டு கொடு.
ஆ சரிம்மா.
ஏடி என்னம்மா போகப்பட்டவள கூப்பிட்டுட்டே இருக்கா?
ஏடி அஞ்சு தான் கொடுக்க போறல்ல, நீ எங்க இடத்துக்கு போற?
ஏம்மா, அஞ்சுவை பத்தி உனக்கு தெரியாது. மாடிப்படி ஏறி அந்த அக்கா ரூமுல கொண்டு போய் கொடுக்கறதுக்கு முன்னாடியே எடுத்து தின்னுருவா. அதான் செக் பண்ணதுக்காக அவ பின்னாடியே போறேன். வரட்டா?
சப்பா, அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நான் படுத பாடு.